நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என்ன முகமே சரியில்லையே, கப்பல் கவுந்த மாதிரியில உட்காந்துருக்காவ. ம் இவங்களா எதுவும் சொல்ல போகிறதில்ல, பேசாம நம்மளே கேட்டுருவோம். என்ன மாமியாரே, உங்கள் மாவ போய் இம்புட்டு நேரம் ஆச்சே, எங்கே போனா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் கேட்கறது இல்லையோ?
ஆரம்பிச்சிட்டாடா. அமைதியா போய்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், இந்த ஆரம்பிச்சிட்டால.
என்ன இவங்களுக்கு என்னதே ஆச்சு இன்னைக்கு? என்ன கேட்டாலும் அமைதியாக இருக்காவ.
அம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறாப்ல இல்ல. அந்த பண்ணையார் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே இப்படி இருக்க. அவர் ஏதாவது சொன்னாரா என்ன? அதையாச்சும் சொல்லேன்.
ஓ, அதுதான் விஷயமா?
அவர் ஏதாவது உன்னை திட்டிட்டாரா?
இல்லைப்பா பாண்டி.
அப்ப என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படியே உட்காந்து கிடக்க? மலரை நினைச்சு கவலைப்படுறியா? அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கதே அவ ஃப்ரெண்டு வீட்டுல எதுவும் இருக்காளோ என்னமோ. நான் நான் போய் வேணா பார்த்துட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம் பாண்டி. பாண்டி, அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லுமா.
என்னவா இருக்கும்? அது அது வந்து பாண்டி, மலர் மேலே பாண்டி உயிரே வச்சிருக்கியா. எப்படி இதை சொல்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாண்டி இதை தாங்கிக்க மாட்டானே, ஆனால் சொல்லித்தானே ஆகணும்.
என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே கிடக்க, என்னன்னு டக்குன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை பாண்டி, நம்ம மலரை பற்றினே.
மலரை பத்தியா?
ஆ ஆமாப்பா, அதே அந்த சிவகாமி பையன்.
ஓ, இந்த விஷயமா? அதனாலதான் மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு கிடக்கியோ?
என்னவா இருக்கும்?
நானும் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் நீ பெருசுப்படுத்தாதம்மா. சிவா நல்ல பையன்தேன்.
அடப்பாவிகளா!
மலர் வரட்டும், பேசிப்போம்.
ஐயோ, நான் ஒன்று சொல்ல வந்தா இவன் ஒன்று நினச்சிக்கானே.
மலருக்கும் பிடிச்சிருக்கு, ம், சிவாவும் நல்ல பையன்தான். அதனால என்னம்மா, அவங்க உன் ஃப்ரெண்டு தானே. அவங்க வீட்டுக்கு நம்ம மலர் போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பேசாம ஒரு நல்ல நாளா பார்த்து பேசி முடிச்சிருவோம்.
ஐயோ பாண்டி, அதில் தாண்டா சிக்கலே இருக்கு. அந்த பையனை எனக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறது? மலர் மேலே நீ உயிரே வச்சிருக்க, அவள் உன் சொந்த தங்கச்சி இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? ஐயையோ, விட்டா இப்பயே அவளை கல்யாணம் பண்ணி அனுப்பிடுவாங்க போலயே. விடக்கூடாது மீனாட்சி. ஏங்க, அந்த பயலை பற்றி முழுசாக நமக்கு தெரியவும் தெரியாது. அவங்க யாரு என்னன்னு கூட தெரியல. அப்புறம் எப்படிங்க?
அவங்களும் இந்த ஊரை சேர்ந்தவங்க தான். உன் வேலையை மட்டும் பாரு, எங்களுக்கு தெரியும்.
யோ மனுஷா, நீ உள்ளே தானே வரணும், வாயா வா.
உனக்கு வச்சிருக்கேன் கச்சேரி. எப்படி இதை இவங்கிட்ட சொல்கிறது? அந்த பண்ணையாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிருமே. இல்லை இல்லை, வேணாம் வேணாம். எப்படியாவது இந்த சிவா தம்பியை பேச விடாமல் வைக்கணும். நம்மளால் அந்த தம்பிக்கிட்டே பிரச்சனையாகும்.
என்னம்மா நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா பாண்டி, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. வேணாம் வேணாம். ஆ அதானே அத்தை சொல்கிறதே சரி, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுற? சிவா ரொம்ப நல்ல பையன்தாம்மா, நம்ம மலருக்கும் ஏத்த பையன்.
இந்த மனசை விட மாட்டேன் போலயே. பாண்டி, அதான் வேணான்னு சொல்கிறேன்ல, இதோட இந்த பேச்சை நிறுத்திக்கோ. அவ என் பொண்ணு, யாருக்கு கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். அட்ரா சக்க, இதை இதைத்தே நினச்சேன். இதோட இந்த பேச்சை நிறுத்திக்கோ. இதுக்கு மேலே இந்த பேச்சை வளர்க்க வேணாம்.
ஏம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு கிடக்க?
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு,
ஏம்மா மலர் வந்துட்டா, அவ முன்னாடி இதெல்லாம் பேசிடாதம்மா, அவ இதெல்லாம் தாங்கிக்கிட மாட்டா.
விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. நிலுட்டி. எப்படி எப்படி சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கா விளக்க மாத்தால அடிக்க போறாவ, வாங்கிக்கோ. ஆ அம்மா, இம்புட்டு நேரம் எங்கடி போயிட்டு வந்த? அது நான் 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 வந்து இங்கே தான் சுக்கி வீட்டில். நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கான்னு எனக்கு தெரியும்டி. இனிமே வீட்டை விட்டு வெளியே போய் பாரு, உன் காலை உடச்சி அடுப்பில் வைக்கேன்.
அம்மா.
ஏல நீ சும்மா இல்ல. அம்மா நான் ஒன்றும் பண்ணலையே. அடியே போதும் டி, உன்னை அடிப்பலாம். இங்கே எல்லாத்துக்கும் தெரியும் நீயும் அந்த சிவாவும் காதல் பண்ணுற ரகசியம்.
மீனாட்சி.
அட சும்மா இருங்க. ஆ அத்தை நீங்கள் கேளுங்க. இங்கே பாரு டி, இனிமே அந்த பையன்கிட்ட பேசுகிறத பார்த்தேன் தோலை உரிச்சிருவேன். ஏம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற? அவர் ரொம்ப நல்லவருமா. அவங்க அவங்க கிட்ட நீ பேசி பாருமா. வாயை மூடு டீ சொல்லிட்டேன். இப்போத்தேன் ஆட்டை சூடு பிடிக்கி. ம் இதை ஊதி பெருசாக்கிட வேண்டியதே. ஏட்டி அத்தை இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன டீ உனக்கு? மைனி நீங்கள் பேசாமல் இருங்க. ஏட்டி மலரு, நீ அழுகிறத பார்க்கறதுக்கு அம்மாவுக்கு சக்தி இல்லடி. ஐயோ என் புள்ள அழுதே. ஏம்மா ஒரு தடவை பேசி பாரேன். நான் அவங்கள தவிர யாரையும் கல்யாணம் காட்டிக்க மாட்டேம்மா. அடி பாதகத்தி எப்படியெல்லாம் பேசுறா. அடியை மலரு, பேசாமல் எந்திரிச்சு போயிரு. இனிமே அந்த பையன்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத. அதையும் மீறி பேசுன என்னை உசுரோட பார்க்க முடியாது டி. ஆமாம் சொல்லிட்டேன்.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுற? அவ சின்ன பொண்ணு, எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது?
அண்ணே அவர் ரொம்ப நல்லவருண்ணே, நீயாவது அவங்க கிட்ட பேசி பாரேன். அம்மாட்ட சொல்லுனே. ஐயம்மா ஏம்மா நில்லுமா. அண்ணே அம்மா ஏனே இப்படி பண்ணுறாவ? அவங்களுக்கு சிவாவை பிடிக்கும் தானே, அப்புறம் என்ன ஆயிட்டுனே அம்மாவுக்கு?
விடுமா, அண்ணே பாத்துக்கிறேன். கண்டிப்பா சிவாவுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நீ அழுகாத, அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
பேசுவ பேசுவ, எப்படி பேசுறேன்னு நானும் பார்க்குறேன்.
அவ கிடக்கா, நாளைக்கு சிவாவை நீ வர சொல்லு.
அண்ணே
ஆமா மலரு.
வருவியான் வருவியான். இதை போய் மாமியார்கிட்ட இப்போவே சொல்லணுமே.
ஆ மலரு, இங்க வேணாம், நம்ம தோட்டத்துக்கு வர சொல்லு. சரியா? அண்ணே பேசுறேன். இப்போ கண்ணை தொடச்சுக்கோ.
ம் சரிண்ணே. என்னடி அழுவுறியா? உனக்கும் அந்த பையனுக்கும் எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது டி. மைனி பேசாம போயிருங்க சொல்லிட்டேன். அடி போடி பைத்தியக்காரி. சிவா இங்கிட்டு நேரம் ஆச்சு, ஆளையே காணோம் இவனை. காலையில போனவன் வேற எங்க போயிருக்க போறான்? அந்த பிள்ளைய பார்க்க போயிருப்பியான். அடியே வாயை மூடிக்கிட்டு இரு. ஏம்மா நான் தெரியாமத்தேன் கேட்குறேன், நம்ம தம்பிக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாச்சும் இருக்கா? நம்ம தம்பி எவ்வளோ படிச்சிருக்கியான், ஆனால் அந்த பொண்ணை பாரு. ஏம்மா அவன்கிட்ட பேசி பாரேன், இதெல்லாம் நமக்கு ஒத்து வருமா? சிவாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுமா. அடியே ராதா வாயை மூடிக்கோ. அவன் காதில் கேட்டுச்சு உன்னை பல்ல கலட்டிடுவான். அவனுக்கு பிடிச்சிருக்கு அதனால கட்டிக்க போறான். இதில் உனக்கு என்னடி வந்துச்சு? என்ன சொன்னாலும் பதிலுக்கு பதில் பேசிருங்க. நம்ம ஐஷுவை பாத்தியா எவ்வளோ படிச்சிருக்கா, நல்லா அழகா இருக்கா. நீ இன்னைக்கு உத வாங்கிட்டு தாண்டி போக போற.
என்ன அம்மா மகள் இங்கே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், இம்புட்டு நேரம் நீ எங்கடா போன?
ஆ அது அது வந்துமா நான்.
எங்கே போயிருக்க போறியா? அந்த பொண்ணை பார்க்க போயிருப்பியான்.
ஏ ராதா வாயை மூடு. ம், நான் என் ஃப்ரெண்டை பார்க்க தாம்மா போனேன். ஏய் தள்ளி போய் உட்காருடி.
போடா எருமை மாடு. அப்பாப்பாப்பா ரெண்டு பேர் சண்டையும் தாங்க முடியல. எப்போ பாரு சண்டை சண்டை சண்டை. நான் என்ன பண்ணேன் உன் பையன்தேன்.
ஆ நான் ஒன்றும் பண்ணலம்மா, இவ தான். இங்கே பாருங்க, இடம் கூட கொடுக்காம எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு.
சரி சரி விடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் எப்படி அவங்க கிட்ட சொல்லுவேன்? ஏ மலரு, என்னட்டி இங்கே உட்காந்துருக்கவ? ஏ என்னட்டி ஆச்சு? ஏன் இப்போ அழுகுற? அம்மா அம் அம்மாக்கு என்னடி ஆச்சு? அம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டுடி. என்னடி சொல்ற? நம்ம அந்த வீட்டுக்கு போனது தெரிஞ்சிட்டா? அது இல்லடி சுக்கி, சிவா. அச்சச்சோ, என்னடி சொல்லி சமாளிச்ச? அம்மா இனிமே அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏய் மலரு அழுகாதடி. சிவா கிட்ட சொல்லிட்டியா? இல்லை, அவங்க கிட்ட என்னால் பேச முடியல. அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லடி. சரி விடு. ஆ அண்ணே அவங்கள நாளைக்கு தோட்டத்துக்கு வர சொன்னான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுடி சுக்கி. சொல்லுடி மலரு, அண்ணன் சொன்னதை அவங்க கிட்ட நீ ஃபோனில் சொல்லிடுறியா?
ஏய் அதை நீயே சொல்லுடி.
இல்லை பெரிய பொண்ணு, எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லட்டி. ஏ மலரு அழுகாதட்டி. நீ அழுகிறத பார்த்தா எங்களுக்கு கஷ்டமா இருக்குடி. என்னால் முடியல சுக்கி. சிவா இல்லைன்னா நான். ஏய் எனக்கு தெரியும் டி, அண்ணன் நாளைக்கு சிவா கிட்ட என்ன பேச போறானே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. சரிடி நீ அழுகாத, நான் சிவாக்கு கால் பண்றேன்.
என்னடி ஆச்சு? ஏய் வெயிட் பண்ணுடி, கால் போய்கிட்டு தான் இருக்கு.
ஆ அம்மா ஒரு நிமிஷம், ஃபோன் வருது. ஆ அம்மா, மலர் தான் கால் பண்ணுறா.
பேசு பேசு, என் மருமவ என்ன சொல்கிறான்னு நானும் கேட்குறேன்.
ஆ ஹலோ மலர், என்னாச்சு? சாப்பிட்டியா? வீட்டுக்கு பத்திரமா போயிட்டல?
ரொம்ப முக்கியம், நல்லா ஊர் சுற்றிட்டு வர வேண்டியது. டேய் டேய் போதும்டா, நான் சுக்கி.
சுக்கியா? நீ நீ எப்படி மலர் ஃபோனில்?
ஆ அது அது வந்து மலரு வேணாட்டி சொல்லாத. ம்
மலர்கிட்ட ஃபோனை கொடு.
கால் பண்ணிக்கிட்டே இருந்தா இப்போதான் அவங்க மைனி கூப்பிட்டான்னு உள்ளே போனான்.
ஓ அப்படியா?
அதே நான் எடுத்து அப்படியே பேசிட்டேன்.
சரி சரி, அப்போ மலர் வந்ததும் கொடு.
ஏ ஒரு நிமிஷம் சிவா.
என்ன டீ பிரச்சனை?
ஏ உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டா.
என்ன?
அது அது வந்து சிவா, பாண்டியனே.
பாண்டிக்கு என்ன?
அது ஒன்றும் இல்லைடா, சொல்லுட்டி புரடி சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லை சிவா, பாண்டியனே நாளைக்கு உன்னை தோட்டத்துக்கு வர சொன்னாவ.
அம்மா.
எதுக்குன்னு கேளுடா.
எதுக்கு சுக்கி?
அது உன்கிட்ட பேசணும்னு சொன்னாவ. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. மலர் சொல்லிக்கிட்டு இருந்தா, இதை சொல்லத்தையும் கால் பண்ணியிருப்பான்னு நினைக்கேன். அதே அவள் வர லேட் ஆகுதுல, நானே சொல்லிட்டேன்.
சரி சரி ஓகே. பாண்டி எங்கே வர சொன்னா? அந்த பண்ணையார் தோட்டத்துக்கா?
ஆ இல்லைடா, அன்னைக்கு மலர் நான்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தோமே.
ஓ அங்கயா? சரி சரி வரேன். ஆ மலர் வந்துட்டாளா?
ம் இல்லைடா.
சரி சுக்கி, நானும் மலருக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
என்னன்னு கேளுட்டி. அது என்னடா?
ஏ லூசு, உன்கிட்ட ஏன் சொல்லணும்? அதை நான் என் மலர்கிட்ட தான் சொல்லுவேன். நீ ஃபோனை வை, நான் நாளைக்கு வரேன்.
எரும மாடு போதுமாட்டி, ரொம்ப thanks D. சரி சரி, இதையே நினச்சி அழுதுகிட்டு கிடக்காத. அதே பாண்டியனை பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக சிவாவை கட்டி வைப்பாங்க. அண்ணன் சொன்னா இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குடி.
ஏ மலரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி.
மௌனமான மரணம் ஒன்று உயிரை கொன்று போனதே, உயரமான கனவு இன்று தரையில் வீழ்ந்து போனதே.
என்னடா இம்புட்டு நேரம் ஃப்ரெண்டு கூட இருந்தேன்னு சொன்ன, இவதே அந்த ஃப்ரெண்டோ?
உனக்கு என்ன பிரச்சனை?
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் ஆளை பார்க்கறதுக்கு நான் போறேன். உனக்கு என்னடி பிரச்சனை?
ஒரு அக்கா கிட்ட பேசுற மாதிரி யாரா பேசுற?
நீ ஒரு தம்பி கிட்ட கேட்குற மாதிரியா கேட்குற?
பாருமா, நீ தானே அவங்கிட்ட வாயை கொடுத்த, அப்புறம் என்ன?
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். என் செல்ல அக்கால.
ம் போடா, ஐஸ் வச்சதெல்லாம் போதும். எரும மாடு எரும மாடு. சரி சரி, அக்காவும் தம்பியும் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. டேய் சிவா, நாளைக்கு பாண்டி என்ன சொல்ல போறான்னு தெரியல.
ஆ ஆமாம்மா, அது வேற டென்ஷனா இருக்கு.
டேய் ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்ன.
ஆமா இருக்கு, ஆனா உனக்கு இல்லையே.
அது நான் மலருக்காக வச்சிருக்கேன்.
சரிடா, அது என்னன்னு காட்டேன்.
உனக்கே அசிங்கமா இல்ல? அது நான் என் ஒய்ஃபுக்காண்டி வாங்கி வச்சிருக்கேன். உன்கிட்ட காட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா?
பாருமா, இவன் எப்படி பேசிக்கிட்டு இருக்கியான்னு. இன்னும் கல்யாணம் கூட முடியல, அதுக்குள்ள ஒய்ஃபாமல ஒய்ஃபு.
ஏ லூசு, அவ எனக்கு எப்பவுமே ஒய்ஃபு தான்.
போதும் போதும் உங்க சண்டையெல்லாம், எந்திரிச்சு உள்ள வாங்க.
அம்மா இவதாமா.
இவன் தான். சிவப்பா, நான் போறேன்ப்பா, என்னால் முடியல.